விருதுநகர் மாவட்டம் சிவகாசியை அடுத்த செங்கமலப்பட்டியில் செயல்பட்டு வந்த பட்டாசு ரசாயன மூலப்பொருள் தயாரிப்பு குடோனில் வெடிவிபத்து ஏற்பட்டு ஐந்து பேர் படுகாயமடைந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்க எமது செய்தியாளர் சுதீர் இணைகிறார். சுதீர், வணக்கம். இந்த விபத்தானது எப்பொழுது நடைபெற்றது? ஐந்து பேருக்கு படுகாயம் அடைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுதே, இது எண்ணிக்கை அதிகரிக்க கூடுமா? என்ன நிலவரம் தற்போது?
சிவகாசி அருகே செங்கமலைப்பட்டி கிராமத்தில் உள்ள தனியாருக்கு சொந்தமான கரு சின்ன கருப்பு என்பவருக்கு சொந்தமான பட்டாசு மூலப்பொருள் தயாரிக்கும் கம்பெனி ஒன்று உள்ளது. அது வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி இல்லாம தகர ஷெட்டு போட்டு அவங்க வந்து பட்டாசு மூலப்பொருள் தயாரிக்கிற நிறுவனம் வச்சு நடத்திட்டு வர்றாங்க. அங்க வந்து இன்னைக்கு வந்து ஆறு பேர் பணியாற்றிருக்காங்க. ஏற்கனவே இன்னைக்கு காலையில இருந்து வெப்பம் வந்து ரொம்ப அதிகமாகவும் இருந்துச்சு. அதுல வந்து உறைவு ஏற்பட்டு ஒரு பெரிய சத்தத்துடன் வந்து வெடிச்சது. அங்க பணியாற்றினவங்களாம் வந்து உடனே அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்தி வெளியே ஓடி வந்துட்டாங்க. அதுல அஞ்சு பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன காயம். அதுல அஞ்சு நாலு ஆண்கள் ஒரு பெண்கள் மட்டுமே வந்து காயமடைந்து சிவகாசி அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வர்றாங்க. தகவல் அறிஞ்சு சிவகாசி தீயணைப்பு வாகனம் மூன்று வாகனங்கள் மற்றும் இருபதுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் வந்து அந்த தீயை அணைக்கும் பணியில வந்து ஈடுபட்டு வர்றாங்க. கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் போராடி அந்த தீயை வந்து இப்ப கட்டுக்குள் கொண்டு வந்துட்டாங்க சார்.
நன்றி சுதீர், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.